அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: தன்னம்பிக்கையின் மறுபெயர் பெனோ. இவர்தான் பெனோ ஜெஃபைன். இவரது தாய் மற்றும் தந்தை. வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஏப்ரல் பதினேழு.
ஏம்மா சோகமா இருக்க?
பிறவியிலேயே கண் கண் பார்வையை இழந்த நம்ம பெனோவோட எதிர்காலத்தை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
கவலைப்படாத, கல்விதான் பெனோவுக்கு ஆயுதம். அவளுக்கு சிறந்த கல்வியை பெற்றோராகிய நாம கண்டிப்பா கொடுக்கணும். அவளுக்கான சிறப்பு பள்ளியில அவளை சேர்த்து விடுவோம்.
கண் பார்வையற்ற மாணவர்களுக்கான பள்ளி ரொம்ப தூரமா இருக்கு. அவளை தினமும் பள்ளிக்கு கூட்டிட்டு போவது சாத்தியமா?
தூரம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும், அதுதான் நம்ம கடமை.
சரிங்க.
பெனோ, நம்ம ஸ்கூலுக்கு போகலாமா?
பெனோ படிப்பில் மிக ஆர்வமாக படிக்கிறார். பெனோ மூன்றாம் வகுப்பில்.
அம்மா, இந்தாங்க என்னோட பரீட்சை பேப்பர்.
என்ன பெனோ, எப்பவுமே நீ தான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவ, ஆனா இப்ப ஃபோர்த் ரேங்க் வாங்கிட்ட.
அது வந்துமா,
உனக்காக அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு. நீ நல்லா படிச்சு அவரை பெருமைப்படுத்த வேண்டாமா?
இனிமே எல்லா பாடத்திலையும் நான் தாம்மா முதல் மதிப்பெண் எடுப்பேன்.
சரிம்மா.
நான் ஃபோர்த் ரேங்க் எடுக்கிறதுக்காகவா எங்க அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாரு? நான் இனிமே எல்லா பாடத்திலையும் முதல் மதிப்பெண் தான் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, எல்லா போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும். அதுதான் என் லட்சியம்.
பெனோ பெனோ நீ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுல ஐநூறுக்கு நானூத்தி அறுபத்தி நாலு மார்க் வாங்கியிருக்கமா.
அப்படியாப்பா? ஆனா நான் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அது மட்டும் இல்லம்மா, மாற்றுத்திறனாளி மாணவர் மாணவர்களுக்கான தேர்வுலையும் நீ தாமா முதல் மதிப்பெண் வாங்கியிருக்க.
என்ன மாதிரி கண் பார்வையற்ற மாணவர்களோட மதிப்பெண்ணையும் தொலைக்காட்சியில ஒளிபரப்பு செஞ்சா அவங்களுக்கு ஊக்குவிக்கும் விதமா இருக்கும்லம்மா. இதை பத்தி நான் முதலமைச்சருக்கு ஏன் இந்த பாகுபாடு என்ற தலைப்புல கடிதம் எழுத போறேன்.
சரிம்மா.
பெனோ பதினோரு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் அனைத்து பாடங்களிலும் முதல் மதிப்பெண் பெறுகிறார். மேலும் குளோபல் யங் லீடர் கான்ஃபரன்ஸ் தமிழ்நாட்டின் சார்பாக கலந்து கொள்கிறார்.
பெனோ, கல்லூரியில் எந்த பிரிவுமா எடுக்க போற?
நான் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுக்க போறேன்னா, இருந்தாலும் என்னோட லட்சியம் ஐஏஎஸ் ஆகிறது. அதற்கு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்க போறேன்.
சரிம்மா.
சில வருடங்களுக்கு பிறகு
பெனோ பெனோ நீ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நடத்திய தேர்வுல வெற்றி பெற்றிருக்கமா.
நான் வேலைக்கு போன பிறகும் நான் தொடர்ந்து ஐஏஎஸ் படிப்பிற்கு பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்க போறேன்ப்பா.
சரிம்மா.
பெனோ கடின முயற்சி செய்து தேர்வுக்கு தயாராகிறார். ஐஏஎஸ் தேர்வில் பெனோ இரண்டாம் நிலையில் தோல்வியடைகிறார்.
நான் தோல்வி அடைஞ்சதுக்கு யாரையும் குறை சொல்லக்கூடாது. இந்த முறை நான் கண்டிப்பா வெற்றி பெற்றே ஆகணும்.
பெனோ தனது இருபத்தி நாலாவது வயதில் ஐஏஎஸ் தேர்வில் இரண்டாவது முயற்சியில் வெற்றி பெறுகிறார்.
வெறுங்கை என்பது மூடதனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். கருங்கல் பாதை நொறுங்கிவிடும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். என்னோட ஐஏஎஸ் பாதை இன்ட்ரெஸ்டிங்காகவும் சேலஞ்சிங்காகவும் இருந்தது. நான் படித்த இலக்கியம் என்னை பண்படுத்தி நடுநிலையாக்குச்சு. என்ன மாதிரி கண் பார்வையற்ற மாணவர்களுக்கு சிறப்பு கவனம் தேவையாக எனது சில ஆலோசனைகள். ஆடியோ மற்றும் பிரெய்லி வடிவமுறை புத்தகங்கள் நூலகத்தில் வைக்கப்பட வேண்டும் மற்றும் கணினியின் மூலமாக அவர்கள் தேர்வு எழுத அனுமதித்தல். இதன் மூலம் என்னை போன்ற மாணவர்கள் எழுத்தர் பிறர் உதவியை நாடாமல் பங்கேற்க முடியும். தன்னம்பிக்கையே என்றும் நமக்கு துணை.
நன்றி.